மெய்யெழுத்து இல். நாம் கற்றுக்கொள்ளப் போகும் மெய் எழுத்து இல். முதலில் இல் எழுத்து சொற்களை தெரிந்து கொள்வோம். இல் ஆப்பிள், வாள், தேள். இப்பொழுது இல் எழுத்தை எழுதும் முறையைப் பற்றி தெரிந்து கொள்வோமா? ஒரு சிறிய வட்டம் வரைந்து அதிலிருந்து கீழ் நோக்கி ஒரு கொக்கி வரைய வேண்டும். அந்த கொக்கியின் மேலிருந்து ஒரு படுக்கை கோட்டை வலது புறம் நோக்கி வரைய வேண்டும். பின் சிறிது முன் தள்ளி அந்த படுக்கை கோட்டிலிருந்து கீழ் நோக்கி ஒரு கீழ்நேர் கோடு வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இல். மீண்டும் ஒரு முறை எழுதுவோமா? ஒரு சிறிய வட்டம் வரைந்து அதிலிருந்து கீழ் நோக்கி ஒரு கொக்கி வரைய வேண்டும். அந்த கொக்கியின் மேலிருந்து ஒரு படுக்கை கோட்டை வலது புறம் நோக்கி வரைய வேண்டும். பின் சிறிது முன் தள்ளி அந்த படுக்கை கோட்டிலிருந்து கீழ் நோக்கி ஒரு கீழ்நேர் கோடு வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இல்.